உனக்கும் எனக்குமான குருட்சேத்திரம். நீள் வரிசையில் காத்திருக்கின்றனர் எண்ணற்ற நபர்கள் எரிச்சலின்றி. எனது செயல்களை, எனது ஆடைகளை, எனது அலங்காரத்தை விமர்சிப்பதை தலையாய கடமையாக சிரசிலேந்தி காத்திருக்கின்றனர் கனவான்கள் நீள் வரிசையில். மெதுவாக ஊர்கிறது உடலெங்கும் பள்ளி பார்வை. ஒரு கையால் தாவணியை கழற்றிக் கொண்டே மறுகையால் பிடுங்கிக் கொண்டேன் அவனது சட்டையை. கொஞ்சம் வெட்டி கொஞ்சம் கழற்றி நான் வேறு நீ வேறு என தமுக்கடிக்கும் அடையாளங்களை அழித்து கொண்டே இருக்கின்றேன். ஆயினும் என்னை துரத்துகின்றன பூதங்கள் நான்கு. அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பென பெயர் கொண்டு ஓடி ஓடி மூச்சிறைக்கையில் திரும்புகின்றேன். நேர்கொண்ட பார்வையும் நிமிர்ந்த நன்னடையுமாக புறமுதுகிட்டன பூதங்கள். யுகங்களுக்கு ஏற்றாற் போல நீயும் மாற்றிக்கொண்டேதான் இருக்கின்றாய் உனது ஆயுதங்களை. ஆயினும் முடிவின்றி நீள்கிறது உனக்கும் எனக்குமான குருட்சேத்திரம். நான் வென்றேனோ இல்லையோ உன்னிடம் தோற்கவில்லை. நீ காற்றுக்கொண்டே இரு நீள் வரிசையில். நன்றிகளுடன் உங்கள் சாய் சுதா.